ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பக்காவான டேஸ்ட்டில் டீ கடை கீரை வடை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அது மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரமாக வச்சுக்கலாம். நான் பாலக்கீரை தான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த கீரை விருப்பமோ அந்த கீரை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பொடிசாக கட் பண்ணி இப்போ நம்ம கீரையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நல்லதுங்க இந்த கீரை. நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடிசாக பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண பூண்டு இஞ்சியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது நல்லா பெசரி எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்புக்கு பிடிச்சி எடுத்துக்கோங்க. வடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே தட்டி எடுத்துக்கோங்க, பரவாயில்ல. இப்போ கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்சதும் தட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா செவந்து வந்தப்பட நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். அவ்வளோதாங்க, அருமையான டீ கடை கீரை வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான இந்த கீரை வடையை எல்லாருக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாஃப்டாக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. Thank you.